ஜனம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் மிகச்சிறப்பான ஒரு துவக்கத்தை தந்தீர்கள். தமிழ்நாட்டில் வெயில் அதிகரிக்கிறது, கரூரில் சதம் அடித்திருக்கிறது. கரூரை மையமாக வைத்து எங்களுடைய மாநில தலைவர் அன்பு தம்பி அண்ணாமலை தமிழகத்தையே சூடாக்கி கொண்டிருக்கிறார். நீங்கள் 7 மணி வரலும் விடுதலை செய்யப்படவில்லை,
SR Sekar sir, ஒரு சின்ன குறுக்கீடு.
வீடுகளிலேயே கைது செய்யப்பட்டார்கள், ரோட்டுக்கே விடலை.
தற்பொழுது SR Sekar sir, சின்ன குறுக்கீடு. தற்போது கிடைத்திருக்கிற முக்கிய செய்தி, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் தற்பொழுது விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டவர்கள் போராட்டம் நடத்த வருகின்ற வழியிலே மறித்து கைது செய்யப்பட்ட அவர்கள், நான் துவக்கத்தில் குறிப்பிட்டேன், தற்போது வரை விடுவிக்கவில்லை, தற்பொழுது விடுவித்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். தொடருங்க சார்.
நல்லது. அதாவது வீட்டுக்காவலிலே வீட்டை விட்டு வெளியே வருவதற்கு முன்னாலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலிருந்து சென்னைக்கு போவதற்கு புறப்பட்ட மாவட்டங்களிலிருந்து போன பாஜக தொண்டர்கள் வழியிலே இடைமறிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சென்னையிலே கூட அவர்கள், குறிப்பாக தமிழிசை சவுந்தரராஜன் முன்னாள் கவர்னர், தள்ளு முள்ளோடு போன தடவை போராட்டத்தில் அவங்க கைது செய்யப்பட்டார்கள். இந்த முறை வீட்டை விட்டு வெளியே வந்தவுடனே கைது செய்யப்பட்டார்கள். அண்ணாமலை வீட்டை விட்டு வெளியே வந்தவுடனே, ராஜா அதே மாதிரி, பொன்னார் அதே மாதிரி, வானதியை கைது செய்து வைப்பதற்கு கல்யாண மண்டபத்தில் நடு ரோட்டில் இறக்கி விட்டு போனாங்க. ஆக ரோட்டில் பாஜக இறங்குவதையே தாங்க முடியாத அளவிற்கு பயந்து போய் கைகள் நடுங்கி போய் வெலவெலத்து போய் இருக்கிறது திமுக அரசாங்கம் என்பதற்கு இதை தவிர வேறு உதாரணம் தேவையில்லை, ஆதாரம் தேவையில்லை. நீங்க ஏற்கனவே குறிப்பிட்டபடி கரூர் 100 தாண்டி கொதித்தது, அண்ணாமலையும் கொதித்தார். ஒரு IPS அதிகாரி, அதாக பணியாற்றியவர், சட்டங்கள் தெரிந்தவர், போலீஸுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காதே, இனிமேல் அவர்கள் தூங்கக்கூடாது என்று சொல்லுகிற ஆர் என்றால் எந்த அளவிற்கு போலீஸ் நடந்திருக்கிறது, எந்த அளவுக்கு அவர்கள் சட்டத்திற்கு மீறி BJP தொண்டர்களை இன்று கொடுமைப்படுத்தி இருப்பார்கள், அவமானப்படுத்தி இருப்பார்கள். நான் அண்ணாமலையை பல முறை பார்த்திருக்கிறேன். ஒவ்வொரு இடங்களில் போகின்ற போது அந்த IPS அதிகாரி சாதாரண போலீஸ் அதிகாரிக்கு இவர் சல்யூட் பண்ணுவார், அவர்களை கட்டி அணைத்துக் கொள்வார், கை கொடுப்பார், மரியாதை செலுத்துவார். நான் போலீஸுக்கு எதிராக நடக்க மாட்டேன் என்று சொல்வார். ஆனால் இன்றைக்கு கொந்தளித்திருக்கிறார் என்று சொன்னால் தமிழ்நாடு காவல்துறை எவ்வளவு தரந்தாழ்ந்து போயிருக்கிறது என்பதற்கு இது மிகச்சிறந்த உதாரணம். சட்ட அமைச்சரை பார்த்து அவர் ஏற்கனவே குற்ற வழக்கில், லஞ்ச வழக்கில் உள்ளே இருக்கிறார், அவருக்கு பேச தகுதி இல்லைன்னு சொல்றார். எனவே இப்போது திமுகவை அக்கு வேறு ஆணி வேறாக பிரித்து மேய்ந்திருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். ஆகவே அது மட்டுமல்ல, வேறு கட்சிக்காரர்கள், குறிப்பாக அவர் இன்னொரு விஷயத்தை சொன்னார், அதை நான் தொடுவதற்கு தயாராக இல்லை. ஆனாலும் கூட இந்த போராட்டத்தை சிறுமைப்படுத்துவதற்காக எழுதி கொடுத்ததை படிக்கின்ற வேறு சில கட்சிக்காரர்களை சரியாக பதம் பார்த்திருக்கிறார் அண்ணாமலை. அது மட்டுமல்ல, நீங்கள் ஏற்கனவே சொன்னபோது ஜனநாயகம் என்று குடி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அடிப்படையாக செய்கின்ற ஆர்ப்பாட்டங்கள் 7 முறை BJPக்கு தடுத்து மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் திமுக வீரவசனம் பேசுவார்கள். ஆனால் எமர்ஜென்சி காலத்தில் நான் வந்து உள்ளுக்குள்ளார அண்டர் கிரவுண்ட்ல வேலை பார்த்தவன், கல்லூரி மாணவனாக. திமுக ஆட்சி டிஸ்மிஸ் செய்யப்பட்டவுடன் திமுக எங்கே போய் ஓடி ஒளிந்தார்கள், மறைந்தார்கள், சிவப்பு கருப்பு வேட்டி கரைகளை அறுத்து எறிந்து ஓடினார்கள் என்பது எனக்கு தெரியும். அத்தனை மாவட்ட செயலாளர்களையும் மாணவனாக இருந்த போது பார்த்து ஆறுதல் சொல்லி அவர் மீது அனுதாபப்பட்டு தலைமறைவாக இருந்தவர்களை பார்த்து நான் சந்தித்திருக்கிறேன். எனவே வீரவசனம் பேசுகின்ற திமுகவுடைய நாடகத்தை மக்கள் நம்ப மாட்டார்கள். BJP காரன் வீரவசனம் பேசுவோன் அல்ல, வீரன். ஆகவே இந்த விஷயங்களை சந்திப்போம். இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி இந்த தமிழ்நாட்டிலே 1000 கோடி ரூபாய் இந்த குற்றச்சாட்டை, இந்த குற்றத்தை, இந்த இடியினுடைய அறிவிப்பை வெளியே கொண்டு வந்து சாதாரண குடிமகனுடைய அந்த பாட்டில் 30 ரூபா வரை வைத்து கொள்ளையடிப்பதை, அந்த பாட்டில் கலப்படம் செய்து அதில் கிக்கு வரலன்னு சொல்லக்கூடிய அவனுடைய அநியாயத்தை, அது தவறு என்றாலும் கூட அவனிடம் கூட கை வைக்க அளவுக்கு இப்போது வந்து திமுக தரம் தாழ்ந்து போயிருக்கிறது, கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் அண்ணாமலை மறுபடியும் சொன்னார், அண்ணாமலை மீது வழக்கு போடுவார்கள், உள்ளே தள்ளலாம். காரணம் என்னவென்றால் இது தமிழ்நாடு முதல்வரை முதல் குற்றவாளியாக சொல்லியிருக்கிறார். அதற்கு திமுக உண்மையிலே தைரியம் இருந்தால் அண்ணாமலை அவங்க சந்திக்கட்டும். ஏன் சொல்றேன்னா, கைகள் வந்து அவர்களுக்கு கரப்ட், கரையான கைகள். ஆகவே கொலை நடுங்கி போயிருக்கிறார்கள். அதனால தான் எங்களுடைய வானதி அம்மாவை வந்து ரோட்டில் இறக்கி விட்டு போயிருக்காங்க. கல்யாண மண்டபமே கிடைக்காத காரணத்தினால பல பேரை வந்து வண்டியில் வச்சுட்டு சுற்றிக்கிட்டு இருந்திருக்காங்க. தமிழ்நாடு முதல் முறையாக திமுகவுக்கு சவால் விட்டு இன்றைக்கு பார்த்திருக்கிறது. திமுகவினுடைய கையாலாகாதத்தனம், ஒரு மந்திரி கூட இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஸ்டேட்மெண்ட் விடல. அந்த அளவிற்கு அவர்கள் பயந்து போயிருக்கிறார்கள். எனவே இந்த போராட்டம் ஏற்கனவே அவர் அழகாக சொல்லியிருக்கிறார், நாங்கள் தேதி குறிப்பிடாமல், இடம் குறிப்பிடாமல், போலீசிடம் அனுமதி வாங்காமல் செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார். சந்திப்போம். தமிழ்நாட்டிலே மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஜனநாயக புரட்சி ஏற்பட்டோம். ஊழலுக்கு எதிராக பாஜக முன்னெடுக்கின்ற இந்த பெரிய போர் இந்த ஆட்சி மாற்றத்தை நிச்சயமாக உண்டு பண்ணும்.
பேசலாம் பேசலாம். முதல் கட்ட.